வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் மகாவிஷ்ணுன்றவர் வந்து இன்றைக்கி சொல்லியிருக்காரு இல்லையா, பாவம் செஞ்சவங்க தான் வந்து ஊனமாக பிறக்கிறாங்க குழந்தைகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு சிவபெருமான் இருந்தால் சிவபெருமான் என்ன பதில் கொடுப்பாரோ அதைத்தான் எங்களுடைய சித்தகுரு இன்றைக்கி சொல்லியிருக்காரு. சித்தகுரு கொடுத்த அந்த பதிலை தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்னா, ஜென்ரலாக வந்து ஒரு குழந்தைகள் வந்து நிறைய வேத சாஸ்திரங்களில் இருக்குது, நம்மளுக்கு வந்து that is பைபிளில் இருக்குது, பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்வாங்க. அப்படின்னா என்னென்னா, மரணம் நடந்துருச்சுன்னா அந்த கர்ம வினைகள் முழுசாயிடுமா, முழுசாக முடிஞ்சிடும் அங்கேயே மரணம் நடந்ததுக்கு அப்புறமா. அப்போ வந்து அதனுடைய அந்த கர்ம வினைகளின் பலாபலன்கள் வந்து சூட்ச்ம உடலில் பெறுவாங்களாம், அவங்க மீண்டும் பிறப்பெடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ வந்து நம்ம குழந்தைகளை வந்து அந்த மாதிரி சொல்கிறது வந்து மிகப்பெரிய தவறு. இப்போ வந்து ஔவையார் சொல்லியிருக்காங்க இல்லையா, அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறப்பது அரிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஔவையார். அப்படின்னா என்னென்னா, அப்போது அதுலேயே வந்து நம்மளுக்கு புரிஞ்சு போது மனுஷன் வந்து பிறக்கும்போது என்னென்னா கர்ம வினைகளுக்கு அப்பாற்பட்டவங்க. குழந்தைகள் வந்து கர்ம வினைகளினால் ஊனம் உள்ளவர்களாக பிறப்பது இல்லை அப்படின்றது ஆணைத்தரமாக சொன்னார். இதுதான் அவர் சொன்னது. என்னென்னா, சிவபெருமான் இன்னைக்கு பூமியில் வந்து பிறந்திருந்தா கூட சிவபெருமான் கடவுள் சொல்லக்கூடிய வாசகமும் இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ வந்து கூன் குருடு வருவதன் காரணம் என்னன்னா, கால மாற்றங்கள், பருவ மாற்றங்கள் தான், மனிதனின் நிலைத்தன்மை மாற்றங்கள். இந்த காலத்தில் வந்து தாய் தந்தை வம்சத்தார் மூலம் வருகிற தவறே தவிர பிள்ளையின் கர்ம வினை கிடையாது. இப்போ வந்து குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படின்னா வந்து பிறக்கும் போதே குழந்தை வந்து கர்ம வினை இல்லாமல் பிறக்கிறாங்க. அவங்க கர்ம வினையோடு பிறந்தா ஒருவர் அப்போ தெய்வத்தோடு எப்படி ஒப்பிட முடியும் அவங்கள இல்லையா? வெறும் புத்தக அறிவும் சொற்பொழிவுகளை கேட்டுக்கொண்டும் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசும்போது அடுத்தவங்களை வந்து அது காயப்படுத்துகிற மாதிரி ஆயிடுது. அந்த மாதிரி வெறும் புத்தக அறிவும் சொற்பொழிவுகளையும் கேட்டுட்டு அந்த அறிவை வந்து புகுத்த நினைக்கிறாங்க. இப்போ வந்து குழந்தைகள் ஊனமாக பிறந்தால் அதில் வெட்கப்பட வேண்டியது, தலைகுனிய வேண்டியது ஒவ்வொரு மனிதன்தான் அப்படின்றாரு. ஏன்னா நாம் தான் பூமியை வந்து இந்த காக்க மறந்துட்டோம். காக்க தவறி இருக்கிறதுனால தான் குழந்தைகள் ஊனமாகவும் நோய்வாய்ப்பட்டும் பிறக்கிறாங்க. எங்கோ அணு ஆலை ஒன்று உருவாக்கப்பட்டதுனால அங்கே உள்ள கெமிக்கல்ஸ் வந்து வாட்டரில் எல்லாம் கலப்பதனால அதை வந்து குடிக்கும் தாய்மார்களுக்கு வந்து வயிற்றில் இருக்கும் சிசு வந்து குறைபாடுடன் பிறக்குது. இப்படி பிறக்கும்போது பாவ கர்மங்கள் எல்லாமே நம்மை போன்றவர்களை சாருமே தவிர ஒவ்வொரு மனிதனுக்கும் தான் வந்து சேருமே தவிர அக்குழந்தைகளுக்கு போய் சேராது அப்படின்றார். அந்த குழந்தைகள் எவ்வகையிலும் பாவப்பட்டவர்கள் கிடையாது. இதுதான் சிவன் பூமியில் பிறந்திருந்தாலும் கூறுவார் இல்லையா? என் சித்தகுரு வந்து மகாவிஷ்ணு போன்றவர்களுக்கு அளித்த பதில் இது. கர்ம வினைகளால் குழந்தைகள் பாதிக்கப்படுவார்கள் என்று கூறுறாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் பதில் இதுதான். அது வந்து நம்ம தான் வந்து வெட்கப்படணும். அந்த பூமியில் வந்து பூமியை வந்து கெடுத்து வச்சுருக்கோம் நம்ம. இதிலேருந்து வரக்கூடிய உணவு, இதிலேருந்து வரக்கூடிய தண்ணீர், இதை சாப்பிடும்போது இதை பருகும்போது தான் வந்து தாய்மார்களுக்கு வந்து உள்ள வயிற்றுக்குள்ளே வந்து கருவிலேயே வந்து குழந்தைகள் ஊனமாக ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கே தவிர மற்றபடி யாருடைய கர்ம குழந்தைகளுடைய கர்ம வினைகள் கிடையாது அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. இது வந்து நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் அவர் ஏன் அப்படி சொன்னாருன்னு சொல்லி தெரியல. இது வந்து யாரும் வந்து இதை நினச்சி இனிமேல் நீங்கள் வந்து வருத்தப்பட வேணாம். அந்த மாதிரி ஊனமாக குழந்தைகள் இருந்தால் இது நம்ம வெட்கப்பட வேண்டிய விஷயந்தான். ஏன்னா பூமியை வந்து நம்ம பாதுகாக்கலை இல்லையா, அதுக்குண்டான பலாபலந்தான் இது. குழந்தைகள் இந்த மாதிரி பிறக்கிறாங்க. அதனால் கர்ம வினைகள்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மனசில் கவலையை வச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சித்தகுரு சொன்னார். நான் இதை பற்றி கேட்டேன் அவர்கிட்ட, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு அவர் அப்படின்னு சொல்லும்போது அவர் இந்த மாதிரி ஒரு டீட்டெயில்டு ஆன்சர் கொடுத்தார். ஸோ யாரும் இதை பற்றி யோசிக்க வேணாம், கவலைப்பட வேண்டாம். ஸோ நம்ம வந்து என்னென்னா தனி மனிதன் இல்லை, எல்லாரும் இது பண்ணி நம்ம ஒரு அணு ஆலை உற்பத்தி பண்ணும்போது பூமியை வந்து நம்ம மண்ணை கெடுக்கும்போது இதெல்லாம் வந்து நம்ம தான் சரி பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி குழந்தைகள் பிறக்க மாட்டாங்க. ஊனமுற்ற குழந்தைகள் பிறக்கிறதுக்கு சான்சஸ் இருக்காது. இதை நம்ம சரி பண்ணிக்க வேண்டிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.